Welcome to Michutla samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு டெலிஷியஸான டெசர்ட் ரெசிபி. அதுவும் நம்ம மேங்கோ யூஸ் பண்ணி இந்த ரெசிபி பண்ணுறோங்க. இது வந்து மேங்கோஸ் மூஸ் டெசர்ட் ரெசிபிங்க. இது எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் கொஞ்சம் விப்பிங் க்ரீம் எடுத்துக்கலாங்க. விப்பிங் க்ரீம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு ஆல்ரெடி நான் வீடியோ போட்டுட்டேன். நீங்கள் வேணும்னா போய் செக் பண்ணி பாருங்கள். நான் உங்களுக்கு என் ஸ்க்ரீனில் கொடுக்குறேங்க. இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ இது கூட நான் ஒரு பழுத்த மாம்பழமாக ஒரு மாம்பழம் எடுத்துக்கிட்டேன். நம்ம மேங்கோ மூஸ் செய்யறதுக்கு மாம்பழம் தான் மெயின். அதுவும் நல்ல பழுத்த பழமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ விப்பிங் க்ரீம் வந்து இனிமேல் தான் ரெடி பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த கண்டென்ஸ் மில்க்குன்னு இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்திக்கங்க. வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றுவோம் இல்லையா, அதுக்கு அந்த ஸ்டேஜில் நீங்கள் கண்டென்ஸ் மில்க் சேர்த்தி அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பட் இது வந்து நீங்கள் ரெடி பண்ணி ஆல்ரெடி வச்சுட்டிங்கன்னா கண்டென்ஸ் மில்க் சேர்த்த வேண்டாம். இப்போ நம்ம மாம்பழத்தை கட் பண்ணிக்கலாம். நான் மாம்பழத்தை இந்த அளவுக்கு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இது கூட நான் ஜீனியும் பாலும் சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நான் இப்போ மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். நான் இப்போ இது கூட ஒரு 50 ml மட்டும் பால் சேர்த்திக்கிறேன். நம்ம வந்து கண்டென்ஸ் மில்க் சேர்த்தாதனால நம்ம பாலும் ஜீனியும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறோம். அதனால் உங்களுக்கு க்ரீமி டெக்ஸ்சர் நல்லா கிடைக்கும், என்ரிச்சாக இருக்கும். அதனால தான் இப்போ வந்து நான் ஒரு சுகர் வந்து 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்திக்கிறேங்க. ஆல்ரெடி விப்பிங் க்ரீம்லேயும் சுகர் இருக்குது, மாம்பழத்துலேயும் சுகர் இருக்குது. ஸோ நான் 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் இந்த டெசர்ட்காக சேர்த்திக்கிறேன், ஸ்வீட்டை வந்து என்ரிச் பண்ணி கொடுக்கறதுக்காக. இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாம்பழ பழுப்பை வந்து கொஞ்சமாக சேர்த்திட்டு இந்த விப்பிங் க்ரீமில் போட்டு கலந்துக்கிறேன். இப்போ மறுபடியும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கோங்க, மொத்தமாக சேர்த்து வேணாம். இப்போ கடைசியாக மீதி இருக்க எல்லாத்தையும் சேர்த்திட்டு இதை நல்லா கலந்து விட்டுறேன். இந்த அளவுக்கு நல்லா கலந்து வந்துருச்சு. எவ்வளோ க்ரீமியாக இருக்குன்னு பாருங்கள் நம்ம மேங்கோ மூஸ். இப்போ ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா சர்வ் பண்ணுறதுக்கு வந்து கூலிங்காக சூப்பராக இருக்கும். யாராவது கெஸ்ட் வந்துட்டா கூட இதை வந்து டக்குன்னு செஞ்சு சர்வ் பண்ணலாங்க. இப்போ வந்து இதை நான் தேவையான டம்ளர்ஸில் வந்து ஃபில் பண்ணிக்கிறேன். இது வந்து ஒரு யம்மி அண்ட் டெலிஷியஸான டெசர்ட் ரெசிபினே சொல்லலாம். இது ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இது கண்டென்ஸ் மில்க் யூஸ் பண்ணியும் பண்ணலாம், யூஸ் பண்ணாமையும் பண்ணலாங்க. அதுக்கு தான் நான் இன்னைக்கு கண்டென்ஸ் மில்க் யூஸ் பண்ணாமல் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ நம்ம இதே மாதிரி செகண்ட் கிளாஸ்லையும் ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ணிவிட்டு இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 1 hour set பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இது மேலே டெக்கரேட் பண்ணிக்கலாங்க.
நான் ஃப்ரிட்ஜில் 1 hour வச்சு செட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது மேலே விப்பிங் க்ரீம் லைட்டாக டெக்கரேட் பண்ணிக்கிறேன். நம்மளோட யம்மி அண்ட் டெலிஷியஸான மேங்கோ மூஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நான் மேலே கொஞ்சம் டெக்கரேட்டிவ் பர்பஸ்க்காக க்ரீம் மேலே கொஞ்சம் புதினாவும் செரியும் வச்சுருக்கேங்க. இது பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் அட்ராக்டிவாகவும் இருக்குங்க. இது வந்து வர்ற கெஸ்ட்டுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் சாப்பிட்டா அசந்து போயிடுவாங்கங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத மறந்துடாம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என் சேனலுக்கு நீங்க புதுசாக இருந்தால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கான மறந்துடாம கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. Until I meet, it's signing off from Michutla. Thank you. Bye.